ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தனது குரலின் மூலம் பல ஹிட் பாடலை கொடுத்துள்ள பாடகி எஸ் ஜானகி தான் பாடிய ஒரு தாலாட்டு பாடலை பாடி முடித்தவுடன் தனக்கு ஒரு பிரதி கிடைக்குமா என்று கேட்டு வாங்கி சென்றுள்ளாராம். இந்திய சினிமாவின் முன்னணி பின்னணி பாடகிகளின் முக்கியமானவர் எஸ் ஜானகி. 1957ஆம் ஆண்டு எஸ் எஸ் ராஜன் இயக்கத்தில் மகத்தல நாட்டு மேரி என்ற படத்தின் மூலம் பின்னணி பாடகியாக அறிமுகமான இவர் தொடர்ந்து KV Mahadevan, MSV, Ilaiyaraaja, Shankar Ganesh, Deva, AR Rahman உள்ளிட்ட முன்னணி இசையமைப்பாளர்கள் பலரின் இசையில் பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார். கடைசியான ஜீவா நடிப்பில் கடந்த 2016ஆம் ஆண்டு வெளியான திருநாள் படத்தில் தந்தையும் யாரோ என்ற பாடலை பாடியிருந்தார். தமிழ் மட்டுமல்லாமல் இந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி உள்ளிட்ட பல மொழிகளில் பல ஹிட் பாடல்களை பாடியுள்ள எஸ் ஜானகி ரத்னா படத்தில் இடம்பெற்ற ஒரு தாலாட்டு பாடலை பாடியிருந்த நிலையில் அந்த பாடலின் வரிகளில் மூழ்கி போய் அந்த பாடலை பிரதி கிடைக்குமா என்று கேட்டு வாங்கி சென்றுள்ளாராம். 1998ஆம் ஆண்டு முரளி இரட்டை வேடங்கள் நடித்து வெளியான படம்தான் ரத்னா. சங்கீதா, ரேவதி, வடிவேலு, மகேஸ்வரி உள்ளிட்ட பலர் நடித்த இந்த படத்தை அறிமுக இயக்குனர் இளஞ்செழியன் இயக்கிய நிலையில் அறிமுக இசையமைப்பாளரான ஜெயசூர்யா இந்த படத்திற்கு இசையமைத்திருந்தார். படத்தின் அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. SP Balasubramanian, Swarnalatha, Chitra உள்ளிட்ட சிலர் இந்த படத்தில் பாடல்களை பாடியிருந்த நிலையில் எஸ் ஜானகி ஒரு தாலாட்டு பாடலை மட்டும் பாடியிருந்தார். கவிஞர் முத்துலிங்கம் எழுதிய சந்தனக்காற்று என்று தொடங்கும் இந்த பாடல் முற்றிலும் வித்தியாசமான முறையில் இசையமைக்கப்பட்டிருந்த ஒரு பாடலாகும். மேலும் இந்த பாடல் தாலாட்டாக தொடங்கி இடையில் சண்டை காட்சி, அதன் பிறகு தாலாட்டுடன் பாடல் முடிந்திருக்கும். எஸ் ஜானகி இந்த பாடலை பாடி முடித்த பின் இந்த பாடலின் பிரதி எனக்கு வேண்டும் என்று கேட்டுள்ளாராம். இதை கேட்ட தயாரிப்பாளர் படத்தின் ஆடியோ வெளியிடாமல் பாடலை எப்படி கொடுப்பது என்று கேட்டுள்ளாராம். இந்த படத்தின் சவுண்ட் இன்ஜினியர் இந்த பாடல் அவருக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது, இரவில் தனியாக கேட்க வேண்டும் என்று விரும்புகிறார், ஆடியோ வெளியிடாமல் பாடல் வெளியாகாது என்று அவருக்கும் தெரியும், அதனால் கொடுத்து விடலாம் என்று சொல்ல அதன் பிறகு எஸ் ஜானகிக்கு அந்த பாடலின் பிரதி கொடுக்கப்பட்டுள்ளதாம். தான் பாடிய ஒரு பாடலில் மயங்கி அந்த பாடலின் பிரதியை எஸ் ஜானகி பாடி முடித்தவுடனே வாங்கி சென்றது பலரும் அறியாத ஒரு தகவலாக உள்ளது. ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்கு நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் பெல் சிம்னை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.